வணக்கம். ஒரு வரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் Vasu. இன்னைக்கு என்னென்ன செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். பாமக தலைவரான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொந்த ஊரான திண்டிவனத்தில் மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள மரகதாம்பிகை பள்ளியில் தன்னுடைய வாக்கினை செலுத்தினார். இதே வாக்குச்சாவடியில் அவரது மகள்கள் சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சித்ரா ஆகியோரும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். மருத்துவர் ராமதாசு பேசும்போது நிறைய இடங்களில் பணப்பட்டுவாடா நடக்கிறதே என்ற குற்றச்சாட்டுக்கு காசேதான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமடா என பாட்டாக பாடிவிட்டு சென்றார். நாட்டில் நடக்கும் முதற்கட்ட தேர்தலையொட்டி ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் மக்களுக்கு கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளார். உங்களின் ஒவ்வொரு வாக்கும் இந்திய ஜனநாயகத்தின் அடுத்த தலைமுறைகளின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது. மேலும் 10 ஆண்டுகளாக நம் நாட்டின் ஆன்மாவில் ஏற்பட்டுள்ள காயத்திற்கு இன்று ஓட்டு என்னும் மருந்து பூசி வலுப்படுத்துங்கள் என தெரிவித்துள்ளார். 1919 அமைக்கப்பட்ட மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த அறிக்கையும் கூட பெண்கள் வாக்களிக்க வேண்டி வைத்த கோரிக்கையை நிராகரித்தது. சொல்ல போனால் படித்தவர்களும் சொத்துரிமை உள்ளவர்களும் மட்டுமே வாக்களிக்க முடியும். ஆனால் இன்று அப்படி அல்ல. அமெரிக்க மொத்த மக்கள் தொகையில் இந்திய வாக்காளர்கள் மட்டுமே 3 மடங்கு அதிகம். அதாவது 96,88,21,926. இதனாலேயே இந்திய பொதுத் தேர்தலை நம் உலகில் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா என்கிறோம். ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் சின்னம் மற்ற ஓ பன்னீர்செல்வத்துடன் கலந்து வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வைக்கப்பட்டுள்ளது. 22வது பெயராக முன்னாள் முதல்வர் OPS பெயரும், அவருக்கு மேலாக 19, 20, 21 3 பன்னீர்செல்வமும் அவருக்கு கீழாக ஒரு பன்னீர்செல்வமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வேறுபாட்டை காட்ட அப்பாவின் பெயரும் கொடுக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக வலிமையான கடற்படையை கொண்ட முதல் 10 நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. 292 போர் கப்பல்கள், 17 நீர்மூழ்கி கப்பல்கள், 239 போர் விமானங்களை கொண்டது இந்திய கடற்படை. ஆண்டுக்கு 6.5 லட்சம் கோடி இந்திய கடற்படைக்கு செலவு செய்யப்படுகிறது. இந்திய பெருங்கடலில் சீனாவின் சமீபத்திய ஆக்கிரமிப்பு முயற்சிக்கு பதிலடி கொடுக்க இந்திய கடற்படை மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்நிலையில் இந்திய கடற்படையின் துணை தளபதியான தினேஷ் கே திரிபாதி அடுத்த கடற்படை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது கடற்படை தளபதியாக உள்ள ஹரிஷ் குமாரின் பதவிக்காலம் ஏப்ரல் 30ஆம் தேதியுடன் முடிவடைவதால் இந்த நியமன உத்தரவு வந்துள்ளது. ஒடிசாவில் மொத்தம் 147 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. ஒரு கட்சி தனித்து ஆட்சியை பிடிக்க 74 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அப்படி 2019 பிஜு ஜனதா தளம் 112 இடங்களிலும், பாஜக 23 இடங்களிலும், காங்கிரஸ் 9 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் சுயேட்சை தலா 1 இடங்கள் என வென்றது. தற்போது லோக்சபாவுடன் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதில் முதல்வர் நவீன் பட்நாயக் சட்டசபை தேர்தலுக்கான 5ஆம் கட்ட வேட்பாளர் பட்டியலை நேற்று வெளியிட்டார். இதில் ஹீஞ்சலி மற்றும் காந்தபாஞ்சி என 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக நிர்வாகியும் தேசிய மகளிர் நல ஆணைய உறுப்பினருமான நடிகை குஷ்பு சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். பின்னர் தேர்தல் ஆணையம் வைத்திருந்த ஓட்டு போடுங்க, போட்டோ எடுத்து போஸ்ட் போடுங்க என்ற செல்பி ஸ்டாண்டில் குஷ்பு தனது கணவருடன் போட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். அதில் அவர் #VoteForIndia என்று பதிவிட்டுள்ளார். அப்படி பதிவிடப்பட்ட ஹேஷ்டாக் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 600 நாட்களுக்கு மேலாக ஏகனாபுரம் கிராம மக்கள் போராடி வரும் நிலையில் இன்று லோக்சபா தேர்தலை அவர்கள் புறக்கணித்துள்ளனர். இதனால் காலை 11 மணி நிலவரப்படி ஏகநாதபுரத்தில் வெறும் 9 வாக்குகளை பதிவானதாக கூறப்படுகிறது. விரைவில் பொதுவான மருந்துகள், அதாவது மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இல்லாத மருந்துகள், சளி மற்றும் இருமல் மருந்துகள், வலி ஆயின்மெண்ட் மருந்துகள் ஆகியவற்றை வாங்குவதென்றால் நாம் மருந்து கடைகளுக்கு தான் செல்ல வேண்டும். இரவு நேரங்களில், அதுவும் கிராமப்புறங்களில் இந்த சிக்கல் இன்னும் அதிகம். இதற்கான தீர்வை கொண்டு வர மத்திய அரசு புதிய முயற்சியாக சாதாரண மளிகை கடைகளிலேயே விற்பனை செய்ய அரசு அனுமதி அளிக்கும் என புதிய தகவல் வெளியாகியுள்ளது.